கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் நவீன கால அறிவியல் குறித்த கருத்தரங்கம் துவங்கியது மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் அறிவியல் தொடர்பான திறன்களை வளர்த்து கொள்ளும் பயிற்சி பட்டறைகள் நடைபெற உள்ளன கோவை கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியில் சிஆர்ஐ எஸ்பிஆர் மற்றும் சிஏஎஸ் ஒன்பது தொழில்நுட்பம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையின் ஒரு பரிமாணம் குறித்த மூன்று நாட்கள் நடைபெறும் சர்வதேச பயிலரங்கம் தொடங்கியது விழாவுக்கு கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமை தாங்கினார் விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் கல்லூரியின் பேராசிரியர் விஷ்ணு பிரியா வரவேற்று பேசினார் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துவங்கி பதினொன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த பயிலரங்கத்தை லண்டன் வெஸ்ட்மின்ஸ்டர் பல்கலைக்கழக பேராசிரியர் கல்பனா சுரேந்தர்நாத் தொடங்கி வைத்தார் விழாவில் அவர் பேசும்போது இந்த கல்லூரியின் நிறுவனர் டாக்டர் ஆறுசாமி அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு முற்போக்கு சிந்தனையோடு பயோடெக்னாலஜி பாடப்பிரிவை இந்த கல்லூரியில் தொடங்கி வைத்தார் நான் இந்த உயர்ந்த நிலைக்கு வர காரணம் இங்கு இந்த பாடப்பிரிவை எடுத்து படித்ததன் பலனாக இந்த உயர்ந்த நிலைக்கு வந்துள்ளேன் அதற்காக நிறுவனர் டாக்டர் ஆறுசாமி அவர்களை பாராட்ட வேண்டும் அதே போன்று இங்கு பயிலும் மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறினார்